ஆடி அமாவாசை என்று யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்துருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைங்க அவங்கள நினச்சி, அந்த முன்னோர்களை நினச்சி தாய் தந்தையருக்காக தர்ப்பணம் கொடுக்கலாம். அதிகாலையிலே எந்திரிச்சு வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது புனித நதிகள் இருக்குமாயின் அங்கே போய் நீராடிட்டு அங்கே பக்கத்தில் சிவன் கோயில் இருந்தால் அங்கே கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுக்கலாம். அதுவும் முடியாதவங்க வீட்டுக்கே ஐயரை வர சொல்லி தர்ப்பணம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. எங்களால் அதுவும் முடியலை அப்படின்னா வீட்டிலேயே எள்ளு தண்ணி வச்சு முன்னோர்களுக்கு படையல் போட்டும் கொடுக்கலாம். இன்னும் முன்னோர் இறந்த தேதியே தெரியாதவங்க, அதாவது வீட்டில் தாய் தந்தர்கள் இறந்த தேதி தெரியலை, அவங்க இறந்த நாளுக்குரிய திதி தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் இந்த ஆடி அமாவாசையில் கொடுக்கறது ரொம்பவே மிகவும் சிறந்ததுன்னே சொல்லுவாங்க. தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப சிறந்த நாட்கள்ன்றது ஆடி அமாவாசை, அதே மாதிரி தை அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த 3 அமாவாசையிலையுமே மிக சிறந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடி அமாவாசைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ தாய் தந்தையர்கள் இறந்த திதி தெரியாதவங்க இந்த நாளில் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே முக்கியமான நாளாக இருக்கும். கோயிலில் போய் தர்ப்பணம் கொடுத்து முடித்ததுக்கு அப்புறமேலு வீட்டுக்கு வர்ற வழியிலையோ இல்லை கோயில்லையோ இருக்கக்கூடிய பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறதுன்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அன்றைய நாட்களில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்கிறதும் ரொம்ப நல்லது. முடியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கணும்னா அதுவும் உங்களுக்கு தானம் தான். ஏதாவது கையில் இருக்க பணம் கொடுத்தாலும் தானம் தான். அந்த நாளில் உங்களுக்கு என்னெல்லாம் தானம் பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் கொடுக்கறது உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப பெரிய கைங்கரியமாக இருக்கும்.